இப்போது மெட்டி ஒலி எல்லாம் எப்போது சீரியல், திருமதி செல்வம் எப்போது சீரியல், இப்போவும் அதை பார்க்குறாங்களா?
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் எடுத்த சீரியல் ஏதாவது ரீகேப் ஆகுதா பாருங்க.
இல்ல.
காரணம் தரம் இல்லை. பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் கண்டிப்பாக எல்லாம் ஃபேமிலியோட தான் பார்க்குறாங்க. நல்லா மவுட் டாக் இருக்கும்போது போய் பார்க்குறாங்க.
ம்.
சிலது வந்து ஓடிடி ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணி அதில் பார்க்குறாங்க.
ம்.
பட் எல்லா பிஸ்னஸும் நல்லா தானே இருக்குது. என்ன முதல்ல வந்து சின்ன படங்களுக்கு வரவேற்பு இருந்தது, இப்போது அது இல்லை.
ம்.
இப்போ இருக்கிற சீரியல்ஸ் எப்படி இருக்குன்னா, இப்ப எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டிங் இருந்தது.
ம்.
மார்க்கெட்டிங் இருந்த வரையும் பிஸ்னஸ் யார் கையில் இருந்தது? ப்ரொடியூசர்ஸ் கையில் இருந்தது.
ம்.
அப்போது டேரக்டர்ஸு, அங்கே ரைட்டர்ஸு, இவங்கள வச்சு தான் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். ஃபுல்லாக சேனல் கையில் போயிடுச்சு.
ம். ஸோ நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததில்ல. நீங்கள் சீரியலும் பண்ணியிருந்தீங்க, சினிமா ஒரே ஒரே டைமில் பா பண்ணியிருந்தீங்க.
ம்
ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன சார் வித்தியாசம்?
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நாடகத்துலேருந்து நம்ம சீரியல் படங்கள் வந்தோம்.
ம்.
அதனுடைய அடுத்த வருஷம் தான் நான் சீரியல்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இதில் வந்து ஒத்திகைகள் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ஒத்திகை அதிகமாக இருக்கும்.
ம்.
ஒரே நாடகத்தை ஆயிரம் ஷோஸ் எல்லாம் போட்டிருக்கிறது வந்து நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
சீரியலோட பேசிக் வந்து இதுதான். என்னென்னா, இப்போ நாங்கள் வந்து கேபி சார் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இப்போ விகடனில் ஆரம்பத்தில் நான் திருமதி செல்வம் பண்ண ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இப்போ சீன்னா என்ன பண்ணுவாங்கன்னா சிஜே பாஸ்கர் சார் டீம் இதெல்லாம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒரு கதை ஓகே ஆகி இந்த சேனல் ஓகே பண்ணுறோன்னா ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் முடிஞ்ச முன்னாடி உட்காந்து ஒரு லைன் ஒன் லைனாக சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
இது இது உங்கள் கேரக்டரு, இவங்க தான் உங்கள் அப்பா அம்மா பிள்ளைங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. ஸ்பாட்டில் போன பின்னாடி இதுக்கு முன்னாடி என்ன சீன் போயிருக்கு, இதுக்கப்புறம் என்ன சீன் போயிருக்கு, இப்போ என்ன சீன், இந்த விஷயங்களும் வந்து நமக்கு வந்து சொல்லிடும். ஏன்னா மொதல் இருந்த சீரியலுக்கும் இப்போ இருக்கிற சீரியல் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு அப்புறம் சினிமாக்கும் சீரியலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஷியேட் நான் கொடுக்குறேன்.
Okay okay.
KP சார்லாம் நான் ஷார்ட் நடிச்சே காட்டிடுவார், எனக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணணும்னு. ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் லேர்ன் பண்ணிட்டு வரல சினிமாவுக்கு, ரொம்ப ஈஸியாக இருந்தது.
ம்.
இப்போ இருக்கிற சீரியல்ஸ் எப்படி இருக்குன்னா, இப்போ எல்லாம் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டிங் இருந்தது.
ம்.
மார்க்கெட்டிங் இருந்த வரையும் பிஸ்னஸ் யார் கையில் இருந்தது? ப்ரொடியூசர்ஸ் கையில் இருந்தது.
ம்.
அப்போது டேரக்டர்ஸு, அங்கே ரைட்டர்ஸு, இவங்கள வச்சு தான் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். ஃபுல்லாக சேனல் கையில் போயிடுச்சு.
ம்.
ஃபண்டட் போனதுனால இப்போ ஃபண்டடுக்கு அவங்க ஸ்லாட் எவ்வளோ ஒரு நாலு லட்ச ரூபாய் கொடுக்குறாங்களாலும் அவங்க ஆர்டிஸ்ட்டை டிமாண்ட் பண்ணுவாங்க, இந்தந்த ஆர்டிஸ்ட் போடுங்க, இந்த ஹீரோ வேணும் எனக்கு இந்த லுக்கில் இருக்கணும், இந்த ஹீரோ வேணும், இந்த ஹீரோயின் வேணும், இந்த நெகட்டிவ் ரோல் வேணும், இப்படி இப்படி என்னும்போது ப்ரொடியூசர்ஸ்க்கு இங்கே என்னென்னா ஒரு எபிசோடு எடுத்தால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு நஷ்டம்தான் வரும். அப்போது ரெண்டு எபிசோடு அவங்க பண்ணணும்.
ம்.
ரெண்டு எபிசோட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஃபுட்டேஜ் அவங்களுக்கு வேணும். ஃபுட்டேஜ் இருக்கும்போது உங்களுக்கு குவாலிட்டி இருக்காது.
ம்.
இப்போது மெட்டி ஒலி எல்லாம் எப்போது சீரியல், திருமதி செல்வம் எப்போது சீரியல், இப்போவும் அதை பார்க்குறாங்களா?
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் எடுத்த சீரியல் ஏதாவது ரீகேப் ஆகுதா பாருங்க.
இல்ல.
காரணம் தரம் இல்லை. ஏன் இங்கே வந்து நாங்கள் ஆரம்பத்தை நாங்கள்லாம் சொல்லும் போது கிஃப்டட் தான் நாங்கள்லாம்.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு பேசிக் தெரியும். இப்போ இருக்கிற இப்போ வந்து கூட எங்களுக்கு வந்து ப்ராம்ப்ட் பண்ணுறோம் பண்ணுங்கன்னா கூட நாங்கள் வந்து கோ டேரக்டர்ஸ் ஆர் அசோசியேட்ஸை கூப்பிட்டு கேட்டுருவோம், என்ன அது ஷெடியூல், எத்தனை சீன் வந்திருக்கு, இந்த சீக்வன்ஸில் இதுக்கு முன்னாடி என்ன போயிருக்கு, என்ன வந்திருக்கு, இது எத்தனை சீன், அந்த சீன் பேப்பர் கொடுங்கன்னா பிடிஎஃப்ல அனுப்பிச்சி விட்ருவாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த பழைய ட்ராவல் இருந்ததுனால அதை கொஞ்சம் நம்ம பிடிச்சதுனால இன்னும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ புதுசாக என்ட்ரி ஆகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சீரியல் நடிச்சாங்கன்னா அந்த ஃபேமில் நிறைய சீரியல்ஸ் பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
இப்போ வரதும் தெரியல, போகிறதும் அப்படிதான் இருக்கு ஆர்டிஸ்டோட நிலைமை. காரணம் இது, அது அவங்க தப்பு இல்லை.
ஆ. ம்.
இப்போ டோட்டலாக நேச்சர் வந்து மாறிடுச்சு, அந்த பேஸ் இல்லை.
ம்.
இதுதான் இங்கே என்னன்னா நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். சீரியலை காட் சினிமாவை காட்டிலும் சீரியல் வந்து நிறைய கற்றுக்கலாம்.
ம்.
இப்போ ஸ்பாட்டில் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் கூப்பிட்டு ஸ்பாட்டில் வந்து டயலாக் கொடுத்தீங்கன்னா கூட கண்டென்ட்டை பார்த்துட்டு அவர் டேரக்டர் வந்து எனக்கு அந்த என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும் பேசுங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனையே கிடையாது, நம்ம வந்து பேசிடலாம்.
ம். ம்.
இல்லை எனக்கு இருக்கிறத அப்படியே பேசுங்க அப்படின்னும் போது ஆல்ரெடி நம்ம ட்ரைன் ஆயிருக்கோம் இல்லையா, ஒரு two or three minutes time கொடுங்க சார்னு சொல்லி நம்ம வந்து ஒரு ரிஹர்சல் ஒன்று எடுத்துகிட்டு டேரக்டர்கிட்ட வந்து சார் நான் ஒரு வாட்டி பர்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கரெக்ஷன் சொன்னார், அதை அக்செப்ட் பண்ணிட்டு இது என்னென்னா அந்த ட்ரெயினில் வந்து நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நம்மளால முடியும் அப்படி.
ம். ம்.
அந்த கான்ஃபிடென்ட் வந்து சீரியல் கொடுக்கும் நமக்கு, சினிமா அது கிடைக்காது.
ம்.
ஏன்னா இப்போ கூட நான் ரீசெண்டாக மதுரைக்கு ஒரு ஷூட்டுக்கு போயிருந்தேன்.
ம்.
இப்போ நாங்கள் பர் டே ஃபோர் எபிசோடெல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆ.
ஃபோர் எபிசோட்னா ஒரு எபிசோடுக்கு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்னா ஃபோர் எபிசோடுக்கு ஒரு படம், ஒரு படத்துக்கான ஃபுட்டேஜ் ஒன் லே ஒன் டேல நம்ம எடுத்திருக்கோம்.
மினிட்ஸ் இருக்கும். ம். ம். ஆமா.
பட் படங்கள்லாம் போகும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ பிழியெல்லாம் மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க மேக்கிங் வந்து இப்போ சீரியலை கம் சீரியல் டு சினிமா வந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது மேக்கிங் வாய்ஸ் ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஹரிபரி ஆக மாட்டாங்க, பர்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகமாக பார்ப்பாங்க. ஏ அதிகபட்சம் இங்கெல்லாம் வந்து எடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஃபுட்டேஜ் எடுத்தாவே அதிகம் பர் டே.
ம்.
எங்களுக்கு வந்து ஒரு சீன் இல்லைன்னா ரெண்டு சீன் போகும், அவ்வளோதான் போகும்.
ம்.
அது சீன்ஸை பொறுத்து, சீனோட லென்த் என்ன, எங்கள் எக்ஸ்டீரியரா இன்டீரியரா, நைட் எஃபெக்டா டே எஃபெக்டா, அதெல்லாம்.
ம். ம்.
சீரியல்ஸை கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து சினிமா வந்து ரொம்ப ஈஸி. சீரியல் பண்ண ஆர்டிஸ்டுங்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற சினிமா டேரக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா சீரியலில் பர்ஃபார்ம் பண்ணவங்கள வந்து காரணம் என்னன்னா அவங்க டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ரெண்டாவது மெச்சூர்ட் பர்சன்ட்டு நிறையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்கள வச்சோன்னு வைங்க ஒரு பத்து நாள் வேலை அஞ்சு நாளில் முடிச்சிடலாம்.
ம்.
அப்போது ஒரு மூணு மூணு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னா இங்கே பட்ஜெட் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், அவங்களுக்கு தேவையான அந்த குவாலிட்டி கிடைக்கும். நம்ம நீங்கள் எத்தனை டேக் வாங்கினாலும் சரி அதை வந்து ஃபீலே பண்ண மாட்டாங்க.
ம். ஓகே.
ஓகே சார் ஓகே. ஏன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளில் ஒரு படம் முடிக்கிற அளவு ஃபுட்டேஜ் கொடுத்து கொடுத்துட்டு வந்தவனுக்கு இங்கே ஒரு சீன்லாம் மேட்ரே கிடையாது.
கரெக்ட்டா.
ஒரு நாளாக பிஹெச்டி வாங்கினவனை கூப்பிட்டு வந்து எல்கேஜி கிளாஸ் உட்கார வைக்கிற மாதிரி தான் எனக்கு அதெல்லாம்.
இந்த மாதிரி எல்லாம் போகும். இங்கே மேக்கிங்க்காக அவங்க நிறைய டைம் எடுப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷன் வந்து பார்ப்பாங்க.
ம்.
இது விஷுவல் தான், நான் டோட்டலாக அந்த விஷுவல் கம் கன்வே பண்ணுறது. இது ஃபுல்லாக டயலாக் ஓரியன்டல் தான்.
ம்.
நீங்கள் இந்த பத்து லைன்ன்றது இன்னும் ரெண்டு லைன் சேர்த்து கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டைம் எடுத்து கூட பண்ணலாம். இது வந்து எனக்கு ஒரு ஆக்டிங் ஸ்கூல் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு சீரியல்.
ம். <chuckles>
இப்போ சினிமாலாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது.
ஓகே, ஓகே.
இப்போது ரீசெண்டாக கூட எவரெஸ்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லி நம்ம கோலம்னு ஒரு படம் வந்தது. அந்த டைப் ஆஃப் ஒரு ஸ்டோரி எடுத்து அவங்க பண்ணாங்க.
ம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்த ரிகர்சல்லாம் பார்த்தாங்க. நான் தான் வந்து அதில் லீடாக பண்ணேன்.
ஓகே.
என்கிட்ட சொன்னாங்க, சார் நீங்கள் ஒன் வீக் ரிகர்சல் வரணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கிரிப்ட் அனுப்பி விட்டுருங்க, நான் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன், ஏன்னா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், ரிகர்சலுக்கு வந்து என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி.
ம்.
இல்லை சார், இது வந்து ஸ்டோரி வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து நான் இதை படமாக நான் பண்ணுறேன், ஸ்டோரி வெளியே லீக் அவுட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஸ்பாட்லேயே நான் கொடுக்குறேன்னு ஸ்பாட்டுக்கு போயிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் இது ரொம்ப காமெடியாக நான் என்னுடைய இருபத்தி ரெண்டு வருஷ ச இதில் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டைரக்டர் பார்த்தேன். சார் சீன் பேப்பர் கூட வாங்க சார் ஸ்பாட்டில் சொல்கிறேன். சார் ஓகே, கேமரா முன்னாடி போய் எனக்கு சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் சொன்ன விஷயம் என்னென்னா, நீ கேமரா முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி என்ன சீனுன்னு நீ தெரிஞ்சுப்போ, கேமரா முன்னாடி போய் நின்றுட்டு நீ வந்து சீன் பேப்பர் வாங்காத.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம். ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு கேமரா முன்னாடி சொல்றியா, சரி ஃபர்ஸ்ட் டே நம்ம என்னன்றது தெரில. ஏன்னா அவங்க எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இடம் வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ப்ரொடியூசரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் இவங்க ஒரு ஸ்கிரிப்டு அது இது இருக்கும், அந்த இதில் நாம் போய் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் வந்து ஸ்பாட்டில் வந்து டயலாக் கொடுக்குறாரு.
ஆ. ம்.
போகலாமா சார் அப்படின்னா நான் தான் சொன்னேன், இல்லை சார் ஸ்பாட்டில் டயலாக் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு எனக்கு புரியணும், புரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சு நான் நடித்தாதான் பார்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும்.
<chuckles>
இல்லை சார் எனக்கு டைம் இல்லை, ப்ராம்ப்ட் வந்துடலாம்.
ம்.
நான் தான் சொன்னேன், சார் ஒன்று பண்ணுங்க, ஒன்று பிஃபோர் எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துருங்க, இல்லை ஸ்பாட்டில் தான் நீங்கள் கொடுப்பீங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் அந்த நான் பை ஹார்ட் பண்ணிட்டு நான் இன்வால்வ் ஆகிட்டு தான் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அசிஸ்டன்ஸை கூப்பிட்டு கேட்டேன், டைரக்டர் வந்து இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரா?
ம்.
இல்லை டெபியூட் டைரக்டர் தான். சரி ஓகே. ஆனால் ஸ்டோரி எடுத்துட்டு பாக்யராஜ் சார் பாரதி ராஜா சார்கிட்டலாம் இவருக்கு அந்த ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னும் போது சரி அந்த டேரக்டர்ஸோட பேட்டர்ன் இதுதான்.
ஓகே.
ஏன்னா அவர் பாக்யராஜ் சாரே சொல்லியிருக்காருல்ல, சிவாஜி சாருக்கு வந்து இந்த மாதிரி தான் நடந்துச்சான் தாவணி கனவுகள்ல.
ஓ ஆ.
அப்புறம் பாரதி ராஜா சார் முதல் மரியாதையில அப்படிதான் பண்ணாராம். இப்போ சிவாஜி சாருக்கே அந்த நிலம்
<laughs> புரியுது, புரியுது.
பரவாயில்ல, இந்த ஒரு ட்ராக்லயும் வந்து நம்ம டிராவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணேன்.
ஓகே.
பட் எனக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்தது.
ம்.
ஏன்னா பிஃபோர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு கேரக்டர் டிசைனிங் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்ல போய் நடக்கும். டேரக்டர்ஸ் இந்த விஷயங்கள் எனக்கு அது சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் தான், அது பிரச்சனை கிடையாது. பட் கேமரா முன்னாடி உட்கார வச்சு நீங்கள் ஆர்டிஸ்ட்க்கு வந்து ஒரு டயலாக் கொடுத்து, ஏன்னா லீட் அது அது ஃபுல்லாக அது பேச வேண்டியது இருக்குது.
புரியுது.
இந்த இடத்துல என்ன ஆகும்னா காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எகுறும் உங்களுக்கு.
ம்.
ரெண்டு நாளில் முடிய வேண்டியது எட்டு நாள் போகும்.
ம்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, அங்கே போயிட்டு நமக்கு என்ன வந்தது, அவ்வளோதான், நம்ம சொல்லிட்டோம். இல்லை எனக்கு இந்த ஸ்டைல் தான்னாங்க, ஓகே ரெடி வாங்க போகலாம். இன்னொரு லேர்னிங் தான், டே பை டே அப்டேட் ஆகிட்டே இருக்கலாம்.
சரி, ஓகே.
எந்த ஜோனில் வேணாலும் ட்ராவல் பண்ணலாம்.
ஓகே சார், நீங்கள் முன்னாடிலேருந்து இருக்கிறதுனால இந்த சி சினிமாவோட எவல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட்லாம் ஒரு படம் பார்க்கணும்னா தேட்டரில் பார்க்கலாம்.
ம் ம்
அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு டிவியில் போடுவாங்க, சண்டே சாட்டர்டே போடுவாங்க, அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓடிடின்னு வந்திருக்கு, வெப் சீரிஸ்ன்னு பல இது வந்திருக்கு.
ம்
ஸோ அதெல்லாம் பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
ம் இல்லை இல்லை ஆக்சுவலாக தேட்டர் ஆடியன்ஸ், அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, தேட்டர் ஆடியன்ஸ் வேறு.
ம்.
அதுதான் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ஆர்டி கம்யூனிகேஷன்லாம் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் ஃப்ரைடேவே வந்து புக் பண்ணிவிடுவோம் சண்டே.
ம்.
ஏன்னா அந்த ஒரு சண்டேன்றது நம்ம டோட்டலாக அதை என்ஜாய் பண்ணணும். அந்த ஃபுல் டே வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும். அந்த மாதிரி படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதெல்லாம் இல்லை, மச்சான் இன்னைக்கு வந்து இந்த வாரம் நீ பார்த்துக்கோ, அடுத்த வாரம் நான், அடுத்த வாரம் நான், இப்படி தேட்டர் ஆடியன்ஸ் ஒன்று இருக்கு.
ம்.
அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஸ்கூல் டேஸ்லேருந்து நம்ம அந்த காலேஜ் டேஸ், இந்த ஜாப் பிஃபோர் மேரேஜ் வரையும் ஒரு லைஃப் இருக்கும் நமக்கு.
ம்.
பட் எ எங்கள் பீரியடில் அது மோஸ்ட் ஆஃப் டேஸ் வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயம் அது இருந்துச்சுன்னா சினிமா வந்து அதில் ஒரு முக்கியமான இடங்கள் இருக்கும். பட் அந்த ஆடியன்ஸ் இப்பவும் இருக்காங்க. நீங்கள் என்னதான் ஓடிடி வரட்டும், இல்லை த்ரீ டி சிடி இதுக்கு முன்னாடி அது இதெல்லாம் இருந்தது, அது வந்து இல்லைன்னா இந்த தேட்டர் ஆடியன்ஸ் மட்டும் அது எப்பயுமே அது இருக்கும், அது இருக்கும்.
ஓகே. ஆ.
எக்ஸ்ட்ரா முதல்ல வேறு வழி இல்லாமல் எல்லாம் சினிமாவுக்கு வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா சினிமா கூட இப்போ வந்து நார்மல் பட்ஜெட்டில் நம்ம பண்ண முடியாது இல்லையா.
ம்.
இப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு குழந்தைகள் அப்படின்னா மினிமம் ஒரு டூ தௌசண்ட்.
ம்.
என்னதான் டிக்கெட் ஒரு இரநூறுபானா கூட ஆயிடுச்சு, அதே ஒரு நாலு டிக்கெட் எட்நூறுரூபா ஆயிடுச்சு. அப்புறம் பார்க்கிங்கு, அதுக்கப்புறம் இன்டர்வல் அது இதுன்னு பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காலி ஆகும்.
ம்.
சில படங்கள் பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் கண்டிப்பாக எல்லாம் ஃபேமிலியோட தான் பார்க்குறாங்க, நல்லா மவுட் டாக் இருக்கும்போது போய் பார்க்குறாங்க.
ம்.
சிலது வந்து ஓடிடி ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணி அதில் பார்க்குறாங்க.
ம்.
பட் எல்லா பிஸ்னஸும் நல்லா தானே இருக்குது.
ம்.
ஏன்னா முதல்ல வந்து சின்ன படங்களுக்கு வரவேற்பு இருந்தது, இப்போது அது இல்லை.
ம்.
அதுக்கான முயற்சிகள்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், டேரக்டர்ஸ் யூனியனாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ப்ரே பண்ணுவோம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகணும். ஏன்னா எல்லாரும் நல்லா இருந்தால் தானே எல்லாருக்கும் வேலையும் கிடைக்கும்.
ஓகே. நீங்கள் சொன்னீங்க இப்போ ஒரு சில அதர் லாங்குவேஜ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்களா?
ம் ம்
ஸோ இந்த pan Indian pan Indian film pan Indian film இப்போ அதிகமாக பேச போகிறாங்க. ஸோ அதை பற்றி
சார் இந்த பேன் இந்தியாலாம் எப்போ சார் நல்லா பூஸ்ட் ஆச்சு நீங்கள் சொல்லுங்கள்? ஆஃப்டர் இந்த கொரோனாக்கு அப்புறம் தாங்க.
கொரோனாக்கு அப்புறம்.
இவனுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போது என்னென்னா நம்ம தமிழ்நாடு அப்படின்னும் போது அது ஒரு பட்ஜெட் இருக்கும், இந்த பட்ஜெட்டில் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா தான் போயிட்டு இருந்தது. இது என்ன வந்து கொரோனா வந்து நம்ம எல்லாமே வந்து தமிழில் வந்து எல்லாம் டப் பண்ணி எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு கமர்ஷியலாக காட்டிட்டோம். இப்போ ஆடியன்ஸ் வந்து அந்த டேஸ்ட் போயிட்டாங்க.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னா மேக்கிங்கும் சரி, கதையும் நல்லா பக்காவாக இருக்கணும், அதே மாதிரி கமர்ஷியலாகவும் வேணும். இது வந்து என்டர்டைன்மெண்ட் மீடியா தானே, நீ என்ன எப்படி சொல்ல போற, என்ன சொல்ல போற, நீ என்ன புதுசாக சொல்ல போற, இப்படி என்னும்போது இங்கே பட்ஜெட் ஒர்க் அவுட் ஆகலை.
ம். ம்.
இப்போ அந்த அளவு நம்ம டெக்னீஷியனை கொண்டு வரணும், ஆர்டிஸ்ட்டை கொண்டு வரணும், எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ் பண்ணணும், எல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது இந்த பேன் இண்டியாலாம் இப்போ உள்ள வருது.
ம்.
அப்படிதானே வருது உள்ள.
ம்.
இதுக்கு முன்னாடியே நிறைய பண்ணாங்க. சங்கர் சார்லாம் அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க பேன் இண்டியா. இப்போ டோட்டலாக எடுத்த உடனே பேன் இண்டியா பேன் இண்டியா இப்படி தான் போயிட்டு இருக்காங்க.
ம்.
கொரோனாக்கு அப்புறம் தான் இது அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு அன்ஹெல்தி காம்ப காம்படிஷன் மாதிரி இருக்கு சார்.
எதுங்க?
பேன் இண்டியா அப்படி சொல்றது.
ஆமா, உங்களுக்கு அதர் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு இல்லையா? ஃபர்ஸ்ட் என்டர்டைன்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து சினிமா அப்படின்னும் போது உங்களுக்கு அதர் ஆப்ஷன் என்ன இருந்தது?
ம், ம். ம்.
இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரிலீஸ் செகண்ட் ரிலீஸ் தாண்டி தான் டிவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன வந்தது? எல்லா தேட்டர் ரிலீஸும் அப்படின்னு ஒன்று இருந்தது.
ம்.
இப்போ இப்போ நான் எங்கள் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடெல்லாம் பார்க்கும்போது second release or third release தான் புது படமே வந்து ரிலீஸ் ஆகும்.
ம்.
இந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அது அப்போது படங்கள்லாம் ஓடுற எண்ணிக்கை என்னவா இருந்தது சொல்லுங்க? One seventy five days, two hundred days, hundred days இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ புது வருஷன் என்ன வந்துச்சு, அவ்வளோதான். ஒரு இருபது நாள்லையோ பதினஞ்சு நாள்லையோ உங்களுக்கு டிவி வந்துடுது, உங்களுக்கு வந்து ஃபோனில் வந்துடுது, இந்த மாதிரி வந்துடுச்சு.
ம்.
இப்படி இருக்கும்போது ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது அன்ஹெல்த்தி இருக்க தானே செய்யும்.
ம். கரெக்ட்.
ஒரு விஷயம், இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க என்ன சொல்ல வரீங்க,
ம்.
எப்படி அதை சொல்ல போறீங்க, இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்ட விஷயங்கள் தரமா குவாலிட்டியா நேர்த்தியா இருந்ததுன்னா நீங்க எந்த இதா இருந்தாலும் படங்கள் ஓடும்.
ம். ம். ம்.
இப்போ நிறைய படங்கள் அதுக்கு வந்து உதாரணமாகவும் இருக்கு. இதை தாண்டி அந்த எக்ஸிக்யூட் இந்த படம் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்குது, இந்த வியாபார யுக்தி தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்போலாம். இன்னொரு தப்பு இங்க நடக்குது என்னன்னா, நான் நான் பார்த்த வரையும் என்ன பார்த்த வரையும் ஒரு டைரக்டர் நல்ல கதை பண்ணியிருந்தார்.
ம்.
அவர் வந்து அவருக்கு நடந்த விஷயமோ இல்லை அவர் பார்த்த விஷயமோ ஏதோ ஒன்று நல்ல கதை பண்ணியிருந்தார். நிறைய அவர் முயற்சி பண்ணியிருந்தார், எல்லா ஆர்டிஸ்ட்கிட்டையும் போய் முயற்சி பண்ணியிருந்தார்.
ம்.
பட் யாருமே, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டர்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் படம் கிடைக்காது உங்களுக்கு. ஒன்று ஒன்று நீ வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வா அப்புறம் கொடுக்குறேன்.
ம். ம்.
அவர் ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா அப்புறம் என்ன இவங்க கொடுக்குறேன். சரி ஓகே. அதுக்கப்புறம் அவர் தேடிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் கிடைச்சார். ஆனால் ப்ரொடியூசர் என்ன சொன்னார்னா, நான் ஹீரோவாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். எனக்கு கேள்வி நான் கேள்விப்பட்டேன், எங்க அவ்வளோ நல்ல கதை, அதை வந்து ஒரு நல்ல ஒரு மெச்சூர்ட், அதாவது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது, ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணாதாங்க கதை நிற்கும்.
ம்.
என்ன பண்ணுறது பிர்லா சார், நானும் வந்து கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக நான் ட்ரை பண்ணிருக்கேன், இவரையும் விட்டுட்டேன்னா நான் இந்த தேடலில் தான் இருக்கணும், பரவாயில்ல நான் அவருக்கு எப்படியும் ட்ரைன் பண்ணி நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த லோடு அவருக்கு பத்தலை.
ம்.
இது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்கள் இருக்குது, நல்ல கதை இருக்கும், நல்ல மேக்கிங் இருக்கும், ஆனால் ஆர்டிஸ்ட் கிட்ட லீடு கிட்ட பர்ஃபார்மன்ஸ் இருக்காது.
ம். ம். ம்.
படங்கள் ஓடாது, பிஸ்னஸ் ஆகாது, எந்த டேரக்டர்ஸும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் சினிமாவில் எழுதப்படாத விதி, இதெல்லாம் தாண்டி தான் வரணும்னு.
ஓகே.
சில பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க, சில பேர் ரீஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சில பேர் அதிலே ஆஃப் ஆயிடுவாங்க.
ஸோ டேரக்டர் பற்றி பேசும்போது உங்களுக்கு பிடிச்ச டேரக்டர், நீங்கள் ஒர்க் பண்ணதுலையோ இல்லை பண்ண டேரக்டர்லையோ உங்களுக்கு பிடிச்ச டேரக்டர் யார் சார்?
எல்லா டேரக்டர் நிறைய டேரக்டர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஆமாம், அமீர் சார் கூட ராம் பண்ணியிருக்கேன், அப்புறம் செல்வராகவன் சார் கூட புதுப்பேட்டை பண்ணியிருக்கேன், பிதாமகன் பாலா பண்ணியிருக்கேன், ஆயுத எழுத்து மணிரத்னம் சார் பண்ணியிருக்கேன், சங்கர் சார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அப்புறம் இவ இது துப்பறிவாளனில் மிஷ்கின் சாரு, அப்புறம் ராஜா சார், அப்புறம் கௌதம் மேனன் சார்.
மிஸ்கின் சார்.
இது பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா ஹிட் டேரக்டர்ஸாக கூட தான் நானும் கூட சொல்கிற மாதிரி இருக்கும், பெருசாக பிஸ்னஸ் ரீதியில் வின் பண்ண.
ஆ.
இதை காட்டிலும் நான் சின்ன டேரக்டர்கிட்ட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
இந்த பக்கம் நான் தொழில் கற்றுக்கிட்டது வந்து கேபி சார்.
ஆ.
கேபி சார்லாம் ஒரு லெஜண்ட், அவர் காட் ஆஃப் சினிமா அப்படி கூட சொல்லலாம் அவர்.
ம்.
ஏன்னா ஒரு ஆர்ட் ஒன்றும் தெரியாதவனை கூட கூப்பிட்டு நிற்க வச்சு இப்படி தாண்டா நடிக்கணும், இது தாண்டா நடி நடிச்சு காமிச்சு இதை பார்த்து நீ பண்ணுறா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டியா, இதில் ஏதாவது டவுட் இருக்கா, இதை பார்த்து பண்ணு, நல்லா பண்ணுறான்னா இன்னும் கொஞ்சம் லோடு ஏற்றுவார் கேபி சாரு. அதுக்கப்புறம் சிஜே பாஸ்கர் அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் வேற லெவல் சீரியல். அப்புறம் குமரன் சார், அப்புறம் திருச்செல்வம் சார், இந்த பவன் அப்படின்னு சொல்லி அப்துல்லா டைரக்டர்ஸ், இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ்.
ம். ம்.
ஆதி இப்போ என்னுடைய நண்பர் ஆக்டர் அவர், இப்போ அவர் வந்து டைரக்டர் ஆயிட்டார்.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாள் நாலு எபிசோடு எடுத்தாங்க ஒரு படம்னு, அதெல்லாம் அவர் தான் பண்ணார்.
ஆமாம், ஆமாம். சரி.
அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ லோடு வந்து சுமப்பேன்னு. இடையில வந்து சீரியல்ல எனக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று வந்தது.
ம்.
அந்த கான்ட்ரவர்சி ஸ்ப்ரெட் ஆகி இனிமேல் இவர் வந்து இந்த சீரியல் பண்ண முடியாத அளவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாம். இப்போ நல்ல விஷயம் நடந்து தான் போகும், கெட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா பறக்கும்.
ம். ம்.
அப்படி இப்படி பண்ணி என்னமோ ஒன்று பண்ணாங்க.
ம்.
நமக்கு என்ன மனசாட்சி விரோதம் இல்லை, நாம தப்பு பண்ணல, சரி பார்த்துக்கலாம், மேலே இருக்கிறவன் ஒருத்தன் அவன் தான் நமக்கு படி அளக்குறான், இது என்ன இருக்கு போ, பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எவ்வளவோ. விமர்சனம் இல்லாதவன் எனக்கு யார் இருக்கிறான், கடவுளே விமர்சனம் தான் இருக்காரு, பண்ணிட்டு போங்கடான்னும் போது அவருடைய ப்ராஜெக்ட்டுக்கு வந்து எனக்கு ஃபைனல் பண்ணும்போது அவர் என்னை கேட்டார், உங்கள் மேலே எவ்வளோ கான்ட்ரவர்சி இருக்கு, சரி என் ப்ராஜெக்டில் இல்லை, இது இது நான் உங்களை கமிட் பண்ணுறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் பண்ணுறேன் அப்படின்னு. அந்த ஒரு கான்ட்ரவர்சிலையும் என்னை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து, அது ஒரு பெரிய கேரக்டர், விஜய் டிவிக்காக என்னை கூப்பிட்டு அவர் வந்து கொடுத்தாரு.
ஆ.
உணவே ஹேட்ஸ் ஆஃப். ஏன் காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் அவர் கூட கரெக்டாக இருந்திருக்கேன், இதுலேயும் நம்ம கரெக்டாக, பட் இப்போவும் அப்படி தான் போயிட்டுருக்கு.
ம். Okay, okay.
நான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன், நான் குளோபல் வில்லேஜஸும் பண்ணிட்டு இருக்கேன், இது எல்லா சேனல்ஸும் மோஸ்ட்லி நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். பட் அதுக்கு என்னால் டேட்ஸும் வந்து பிரித்து கொடுக்க முடியுது.
ம்.
ஏன்னா பிஃபோராக நான் வந்து பிளான் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் செலக்டிவாக தான் பண்ணுறேன்.
Okay, okay.
அந்த முடிதல் நல்லா போயிட்டுருக்கு.
இப்போ ரீசெண்டாக உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஃபில்மாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவாக இருக்கட்டும், அது யாரு?
நான் நிறைய இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி தான்.
<laughs>
ஏன்னா எல்லாம் தமிழில் வந்துடுச்சா. இப்போ டெல்லி கிரைம்ஸ் எல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருந்தது.
ஆ. ஆ.
பார்ட் ஒன் பார்ட் டூ எல்லாம் பார்த்தீங்கன்னா அது. அப்புறம் இன்னொன்று வந்து திஹாரை பற்றி ஒன்று பண்ணாங்க, பிளாக் வாரண்டா.
Black Warrant.
Black Warrant அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பார்த்தேன்.
ஆ.
அப்புறம் இந்த சு- சுழல், நிறைய வெப் சீரிஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா உங்க மேக்கிங் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கு.
ஆ.
அஹ் நம்ம ஒரு ரெண்டு மணிக்கு என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் இருக்கும்போது ஆஃப்டர் லஞ்சு சரி ஏதாவது டைம் பாஸ் அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்தோம். அவ்வளோ பூஸ்டிங்காக இருக்கும். இவங்க இவங்க வைக்கிற ஃப்ரேம்ஸு, இவங்க வைக்கிற ஷார்ட்ஸு, இவங்களுடைய ஸ்க்ரீன் ப்ளே, ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸு. அது என்ன நம்ம போலீஸ்னா நம்ம அதை ரிசர்ச் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கும் மேலோட்டமாக பண்ணுறதுக்கும் அந்த டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா?
ம்.
அதான் இந்த அப்டேட்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா? இவங்க என்ன இவங்க என்ன எப்படி சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு டெல்லி கிரைம்லாம் வேற லெவலில் இருந்தது. ஒன் டூலாம் பார்த்துட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன். ஸ்க்ரீன் பிளேல மலையாள ஃபிலிம்ஸு இதெல்லாம் கூட படங்கள், நம்ம தமிழ் படங்கள் ஒன்றும் யாருக்கும் சளைச்சது இல்லையே.
ம். கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஏன்னா நம்ம இருக்கிற நம்ம வீட்டே புகழ பெருசாக சொல்லணும் அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லணும். ஏன்னா நான் வளர்ந்ததெல்லாம் சிவாஜி சாராக இருக்கட்டும், ஒரு M G R sir, Rajini sir, Kamal sir, Vijay, Ajith, இவங்களெல்லாம் பார்த்து தானே நம்ம வந்து சினிமாவுக்கு வந்தோம்.
ஆ.
இப்போ வேணால் மற்ற ஆர்டிஸ்டுங்களெல்லாம் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எஸ் இதுதான்.
ஓகே சார். சார் ரொம்ப thanks sir. உங்களோட ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வெற்றி பெற ரொம்ப வாழ்த்துக்கள் சார். ஸோ அது உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. So thank you sir.
Okay okay okay.
Okay, thank you.